விசுவாசத்தினுடைய ப்ராசஸ் எப்படி செயல்படுகிறது என்பதை எடுத்து காண்பித்தேன். இப்ப அதுக்கு சில உதாரணங்களை நான் கொடுக்க விரும்புகிறேன். எப்படி செயல்படுகிறது என்கிற உதாரணங்களை பார்க்க போறோம். இயேசு பரமேறி பரிசுத்தாவியை ஊற்றினவுடன் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போய் பிரசங்கம் பண்ணக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டது. பேதுருவுக்கு கிட்டத்தட்ட கழுத்தை பிடிச்சி தள்ளின மாதிரி கர்த்தர் கொண்டு போய் கொர்நேலி வீட்டில் நிறுத்துறார். கொர்நேலி விட்ட ஒரு தூதனை அனுப்பி பேதுருவுடைய அட்ரஸை கொடுத்து அவனை கூட்டு வா அப்படின்னு சொல்லி கூட்டு வர வச்சு அவரை அங்கே பிரசங்கம் பண்ண வச்சு அதன் மூலமாக அந்த குடும்பமே அவனும் அவனுடைய இனத்தாரெல்லாம் ரட்சிக்கப்படுறாங்க. அவன் ஒரு புறஜாதியான் பாருங்க, ரட்சிக்கப்படுகிறார்கள். நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தைகளை அவன் உனக்கு சொல்லுவான். எல்லாம் சொல்லுவோம், ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தைகளை அவன் உனக்கு சொல்லுவான். அப்போ ஒருவன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் வார்த்தை வர வேணும், இல்லைன்னா அவன் ரட்சிக்கப்பட முடியாது. இந்த வார்த்தை வர வேணும்னு சொல்லிதான் இந்த புறஜாதியான் எங்கேயோ இருக்கிறவன், கடவுளுக்கு தூரமானவன், ஜீவனுள்ள தேவனை பற்றி ஒன்றும் அறியாதவன், அவனிடத்துல ஒரு தூதனை அனுப்பி அவனை வந்து போய் பேதுருவை கூப்பிட்டு வர சொல்லி ஏன் இவ்வளவு முயற்சி என்று சொன்னால், வார்த்தை வராமல், ரட்சிப்புக்கு ஏதுவான வார்த்தை வராமல் அங்க ரட்சிப்பு வர முடியாது. நான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில என்ன வர வேண்டும் என்றாலும், சுகம் வர வேணுமா, ரட்சிப்பு வர வேணுமா, செழிப்பு வர வேணுமா, என்ன வர வேணும், என்ன வர வேண்டுமா இருந்தாலும் அதற்கேற்ற வார்த்தைகள் வர வேண்டும். அதான் அங்க பிரின்சிபல். திருப்புங்கள் அப்போஸ்தலர் நடபடிகள் பதினான்காம் அதிகாரம். விசுவாச வார்த்தை இது பேசப்படணும், அப்பதான் விசுவாசம் உண்டாகும். சுகம் எப்படி உண்டாகுதுன்னு பாருங்க. பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து, பிறவியிலிருந்து எப்படி இருக்கான் பாருங்க, ஒருபோதும் நடந்ததே கிடையாது, கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். எல்லாம் சொல்லுவோம், பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். இவர் என்ன பிரசங்கியாரு? ஒரு குட்டி கதை, ஒரு கவிதை, ஒரு மூணு பாயிண்ட் சொல்ற பிரசங்கியார் அவரு. அங்க ஒண்ணுமே நடக்காது பாருங்க, அங்க எந்த அற்புதமும் நடக்காது. நாளெல்லாம் போய் நீங்க வாழ்நாள் முழுக்க கேட்டாலும் ஒன்றும் நடக்காது. நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படி கேட்டுட்டு இருக்காங்க, இது வரைக்கும் ஒன்றும் நடந்ததே கிடையாது. அவங்களுக்கு ஒரே சந்தேகம், கர்த்தர்னு ஒருத்தர் இருக்காரா? சரி, ஏதோ குழந்தைங்க பிறந்தா பேர் பேர் வைப்பாங்க, கோயிலுக்கு போனா செத்த அடக்கம் பண்ணுவாங்க, கல்யாணம் என்ன பண்ணி வைப்பாங்க, இதுக்காக எங்கேயா போவோம் அப்படின்னு சொல்லி போறாங்க. பவுல் அப்படிப்பட்ட பிரசங்கியார் இல்லை. அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். எல்லாம் சொல்லுங்க, கேட்டுக்கொண்டிருந்தான். பார்த்தீங்களா? எல்லா இடத்துலையும் அது வரும். ஒருத்தனுக்கு ஏதாவது நடக்குதுன்னா, சுகம் நடக்குதோ அல்லது ரட்சிப்பு நடக்குதோ, அவனுக்கு என்ன நடக்குதோ, என்ன நடந்தாலும் அவனுக்கு ஏதாவது தேவனிடத்திலிருந்து வரணும், கிடைக்கணும்னா கேட்கிறது எவ்வளவு முக்கியம் பாருங்க. அதனாலதான் இங்க உட்கார்ந்து நீங்க கேட்கிறத லேசா எண்ணக்கூடாது. இது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து கேட்கறீங்க, கேட்கறது தான் எல்லாத்த காட்டிலும் ரொம்ப முக்கியம். அநேகம் பேர் அந்த ஐயாவை பார்க்க முடியாம போயிடுச்சே, அந்த சகோதரரை பார்க்கவே முடியலங்க, போய் ஊரை விட்டு ஊரு போய் ஐநூறு மைல் போய் அங்க லைன்ல டெய்லி காத்து கிடந்தேன் பிரதர், ஆனா பார்க்கவே முடியல, நல்லா ஜெபம் பண்ணுங்க பிரதர், எப்படியாவது கர்த்தர் வாசலை திறந்து அவரை பார்க்க. அவரை பார்த்து என்ன பண்ண போறீங்க நீங்க? அவரை பார்த்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கேட்க வேண்டும். எல்லாம் சொல்லுங்க, கேட்க வேண்டும். கேட்டு கொண்டிருந்தான், கால் நடக்க முடியல, கேட்டு கொண்டிருக்கிறான். இப்ப ஏதோ நடக்க போகுது அவனுக்கு. அவனுக்கு அதுல ஏதாவது நடக்கணும்னா நான் என்ன பண்ண முடியும்? இன்னொரு ஆள் என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. வசனத்தை பிரசங்கம் பண்ணுகிறோம். இது என்ன வசனம்? விசுவாச வார்த்தை. நீ என்கிட்ட வா, நான் கேரண்டிடா உனக்கு ஏதாவது பண்றேன் நான் சொல்றேன்னா கிடையாது. நான் ஒன்னும் சொல்லல. நான் என்ன சொல்றேன், உனக்கு வசனத்தை பிரசங்கம் பண்றேன், நீ கேளு. இந்த வசனம் உனக்குள்ள கிரியை செய்யும். கிரியை செய்தா இல்லையான்னு பாரு, வந்து கேளு. உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன பிரச்சனை, உன்னுடைய வாழ்க்கையில என்ன போராட்டம், உனக்கு எந்த மலை இருக்குது, எதை நீ தாண்ட வேணும், எதை நீ ஜெயிக்க வேணும், வந்து கேள். கேட்டுக்கொண்டிருந்தான் பாருங்க. அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு. இங்க ரட்சிப்புக்கேற்றன்னு வருது. ஆனா நடந்தது என்ன? நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். இது என்னது? ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு நீ எழுந்து காலூன்றி நில் என்று சொன்னான். அப்ப ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம்னா நம்ம நினைக்கிற மாதிரி பாவ மன்னிப்பை பெறுவதற்கு, தேவனுடைய பிள்ளையாவதற்கு, ரட்சிக்கப்படுவதற்கு விசுவாசம் இல்லை, சுகமடைவதற்கு. அப்ப பாருங்க, ரட்சிப்பும் சுகமும் ரெண்டும் ஒன்னாவே தான் கூடியதான் வந்துட்டு இருக்குது. அதை பிரிக்கவே முடியாது. நிறைய பேர் சொல்லிடுறாங்க, அவர் தாமே நம்முடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வேதனைகளை சுமந்தார்னு ஏசாயா ஐம்பத்தி மூணு நாள்ல சொல்லியிருக்குது. பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார்னு மொழிபெயர்த்துட்டாங்க. அதை அந்த பாடுகள் துக்கங்கள்ன்ற அந்த ரெண்டு வார்த்தை பழைய ஏற்பாட்டில் வேற எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நோய்கள் என்றும் வேதனைகள் என்றும் தான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல மட்டும் வந்து ஒரு குழப்படி பண்ணி விட்டாங்க, பாடுகள் துக்கங்கள். ஏன்னா சச்சரவு ஏதாவது வரக்கூடாதுன்னு, அதிகமாக சுமந்தார்னு யாராவது கேட்பாங்க இல்லையா, அதனால அப்படி மொழிபெயர்த்து வச்சிருக்காங்க. இது வேத வல்லுநர்கள் பார்த்து அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள், ஆமா நோய்கள் துக்கங்களை தான் சுமந்தாருன்னு சொல்லி. ஆனா நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க, வெறும் பாவத்தை தான் சுமந்தார், அவர் வேற எதையும் சுமக்கல என்று சொல்லுகிறார்கள். இருக்க முடியாது. ஏன் என்று சொன்னால் பாவத்தின் மூலமாக தான் நோய்கள் இந்த உலகத்துல வந்தது. அப்ப பாவத்துக்கு பிராயச்சித்தம் உண்டாகும் போது நோய்க்கும் ஒரு பிராயச்சித்தத்தை அது மூலமா ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எப்படி பாவம் நீங்க நான் ரட்சிக்கப்பட முடியுமோ அதுபோல வியாதி நீங்க நான் குணமாகவும் முடியும். ரெண்டும் பிரிக்கவே முடியாது பாருங்க, ஜாயிண்டா தான் வருது ரெண்டும். ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறது, ஒன்னோடு ஒன்று கலந்ததா இருக்குது. பாவம் வந்த போது மரணம் வந்து விட்டது உலகத்துல, பாவம் வந்த போது வியாதி வந்து விட்டது இந்த உலகத்துல. பாவத்திலிருந்து மீட்பு உண்டாகும் போது இதற்கெல்லாம் பதிலும் அங்கே உண்டாகி இருக்கிறது என்பதுதான் அதனுடைய பொருள். அப்ப பாருங்க, ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசம்னா அவன் சுகம் பெறுறதுக்கு என்ன ஏதுவான விசுவாசம் அங்கே அவனுக்கு உண்டானது. அதனால்தான் சொல்றாரு, எழுந்து கால் ஊன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்தோ சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். அங்க சில காரியங்களை பார்க்கிறோம், கடகடன்னு பாருங்க.
முதல்ல என்னாச்சு? பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார்கள். வார்த்தை பிரசங்கிக்கப்படுகிறது. அது என்ன வார்த்தை? விசுவாச, எல்லாம் சொல்லுவோம் விசுவாச வார்த்தை. அப்படின்னா என்ன அர்த்தம்? விசுவாசத்தை உண்டு பண்ணுகிற வார்த்தை. ஜனங்கள் தேவையோட வந்திருக்காங்க, விசுவாசத்தை உண்டு பண்ணுகிறதுக்கு நான் வார்த்தையை பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பிரசங்கம் பண்ணிட்டு இருந்திருப்பாருன்னு நான் யோசித்து பார்க்கிறேன். இயேசு மாதிரியே தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பாரு. இயேசு என்ன பிரசங்கம் பண்ண வந்தேன்னாரு? தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண வந்தேன், குருடருக்கு பார்வையை பிரசித்திப்படுத்த வந்தேன், நொறுங்குண்டவர்களுக்கு விடுதலையை பிரசித்திப்படுத்த வந்தேன். அதைத்தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பார். ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாவற்றிலும் வாழ்க்கையின் எல்லா விதத்திலும் ஒரு விடுதலையை மனுஷனுக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த சுவிசேஷம் அதோடு சம்பந்தப்பட்டது, உங்களுடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது. இன்றைக்கு வாழ்க்கை ஏன் சீரழிந்து கிடக்கிறது? வாழ்க்கை ஏன் சமாதானம் இல்லாமல் இருக்கிறது? குடும்பங்கள் ஏன் இன்றைக்கு தொல்லையில் இருக்கிறது, நாசமாகி கொண்டிருக்கிறது இன்றைக்கு அநேக குடும்பங்கள்? ஏன் சொன்னா பாவம், பாவம் இந்த உலகத்தில் பிரவேசித்து விட்டது. இயேசு எதுக்கு வந்தார்? இதுல இருந்தெல்லாம் ஒரு பெரிய விடுதலை கொண்டு வரதுக்கு வந்தாரு. அப்ப கிறிஸ்தவ பிரசங்கம்னா என்ன? இதோடெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்குது. அதனால தான் இங்க வந்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் இதே தான் கேட்டுட்டு இருப்பீங்க. என்ன கேட்டிருப்பீங்க? உங்க வாழ்க்கையை குறித்த காரியங்களை கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். வாழ்க்கை குறித்த காரியத்தை கேட்டுக்கொண்டு சிலர் ரொம்ப கன்வீனியன்ட்டா என்ன பண்றது, எப்பவுமே பரலோகத்தை பற்றிய பிரசங்கம் பண்ணிடுறது பேசாத. ஏன்னா அப்போ வந்து இங்கே வாழ்க்கை ஒன்றும் மாறலைன்னா யாரும் கேட்க முடியாது. ஏன்னா அதை பற்றி ஒன்றும் பிரசங்கம் பண்ணல. வாழ்க்கை இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, வாழ்க்கை வந்து ஜனங்களுக்கு மாறணும், எல்லாம் அதோட வர்றாங்க. அவங்களுக்கு எல்லாம் சொல்றது இதெல்லாம் ஒன்றும் பெருசே கிடையாது, நீ பரலோகம் போகணும், அதுதான் அங்கே போறியா நீ. அவர் வந்து இந்த வாழ்க்கையை பற்றி தான் பேசிட்டு இருப்பார். நாங்கள்லாம் என்ன பண்ணுறோம்? பரலோகத்தை பற்றி பேசுகிறோம். அவர் பூலோகத்தை பற்றியே பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ பூலோகத்தை யார் உண்டு பண்ணது? வானத்தை விட்டு பூலோகத்துக்கு அவனையே அவர் ஏன் இறங்கி வந்தார்? அவ்வளோ சீரியஸாக தான் மேட்டர் இருக்குதா இங்கே. வானத்திலிருந்த பிதாவாகிய தேவன் அங்கே குமாரனை இந்த பூலோகத்துக்கு ஏன் அனுப்புனாருங்க? அவர் வானத்திலே உட்காந்துக்கிட்டு நம்மளெல்லாம் பரலோகம் வான்னு சொல்ல வேண்டியதானே. அங்கிருந்து இங்கேயே இறங்கி வர சொன்னார். அப்போ இங்கே ஏதோ சீரியஸாக மேட்டர் இருக்குது. அப்புறம் இங்கே எங்கே உலகமெங்கும் சென்று சகல ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினாரு. அங்கே வான்னு சொல்லல, என்ன பண்ணினாரு? இங்கே சுற்றி சுற்றி உலகம் முழுக்க சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண சொன்னார், சர்வ சிருஷ்டிக்கும் பிரசங்கம் பண்ணுன்னு சொன்னாரு. அப்ப பாருங்க, யோசிக்க வேணும், இங்க என்ன நடக்குதுன்றது ரொம்ப முக்கியம். இங்க நம்முடைய வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட காரியங்கள், அதுதான் சுவிசேஷம். அப்ப பிரசங்கிக்கிறார், பிரசங்கிக்கிறத அவன் கேட்கிறார். அவர் என்ன பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? கல்வாரி சிலுவை, அங்கே இயேசு எப்படி பாவத்தை சுமந்தார், சாபத்தை சுமந்தார், நோய்களை சுமந்தார், தரித்திரத்தை சுமந்தார், எல்லாம் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுல ஏதோ இருந்திருக்குது அந்த பிரசங்கத்துல, ஏதோ ஒரு அம்பு இவனை நோக்கி பாய்ந்திருக்கிறது. இவனுக்குள்ள இருக்கிற நோய் நீங்கும் என்கிற நம்பிக்கை அவனுக்கு உண்டாகக்கூடிய விதத்துல ஏதோ ஒரு பிரசங்கம் நடந்துகிட்டு இருக்கிறது. இவர் ஏதோ குட்டி கதை சொல்லி மூணு பாயிண்ட் சொல்லியிருந்தாருன்னா இவன் சுகமே பெற்றிருக்க மாட்டான். அங்க ஏதோ குறிப்பா ஒரு பிரசங்கத்தை பண்ணி இருக்கிறாங்க. அம்ப வைத்து எய்தது போல அவனுடைய நோய் குணமாகிற விதத்துல ஏதோ ஒரு பிரசங்கம் அங்க பண்ணியிருக்கிறார் அவரு. அதைத்தான் ஃபுல் காஸ்பல் ஃபுல் காஸ்பல்ன்றோம்.
நிறைய பேர் ஃபுல் காஸ்பல்னா இந்த ஃபுல் காஸ்பல் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது இல்லை, ஃபுல் காஸ்பல்னு சொன்னா முழுசா எல்லாத்தையும் சொல்றது, கர்த்தர் நமக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறாருன்னு எல்லாம் சொல்லுகிறது. சொல்லும் போது பாருங்க, அவனுக்கு உள்ள நம்பிக்கை உண்டாயிடுச்சு. உள்ள நம்பிக்கை உண்டான உடனே அவனுக்கு ஏதோ நடக்குது, உள்ள விசுவாசம் வந்துடுச்சு. அவனுக்கு விசுவாசம் வந்துடுச்சுன்னு இவர் பார்க்குறாரு. பார்த்தாலே தெரியும் பாருங்க விசுவாசம் வந்துடுச்சான்னு. இப்போ நான் பார்க்குறேன் உங்களை, சிலர் வந்து இப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க என்ன, நம்ம பக்கத்தில் பார்த்து கேட்டியா, அது ஒரு கைண்டு. சிலர் வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கிறீங்க, எப்போ முடியும், வீட்டில் போய் கோழியை வாங்கணுமே, கோழியை வாங்குவீங்க சாப்பிடுவீங்க, ஆனால் சுகம் வருமானு தெரியல. சிலர் வந்து எப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க, இப்படியே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்குள்ள செல்லுகிறது, அதை ஏற்றுக்கொள்கிறீர்கள். அப்போ சாதாரண அளவில் பார்த்தாலே தெரியும் ஒரு மனுஷனுக்குள்ள எந்த மனுஷர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள், யாருக்குள்ள விசுவாசம் வருது, யார் திறந்த உள்ளத்தோடு இருக்கிறாங்க, எங்கே உள்ள போகுது, எங்கே உள்ள வேலை செய்யுதுன்னு கிளியராக தெரியும் எனக்கு. நாங்கள் பைபிள் காலேஜில் பிரசங்கம் பண்ணும்போதே சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு. என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, பிரசங்கம் பண்ணும்போதே சில ஆளுங்க அங்கேருந்து முறைப்பாங்க, அப்படி உன்னை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு. அவங்களெல்லாம் பார்க்காதீங்க. பிரசங்கம் பண்ணும்போதே நீ தப்பு அப்படிங்கிற மாதிரி சில ஆளுகள் பார்ப்பாங்க. உன் பிரசங்கம் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சிலர் பார்ப்பாங்க. சிலர் அங்கே பார்ப்பாங்க, இங்கே பார்ப்பாங்க, இங்கே போவாங்க, அங்கே வருவாங்க, எதையாவது பண்ணிட்டு கிடப்பாங்க. இதை பற்றி நான் கேர் பண்ணல அப்படின்னா. அந்த பிரசங்கியார் ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு பாருங்க எங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறதுக்கு. அவர் சொன்னார், அங்கே யார் நல்லா கேட்குறாங்கன்னு பார்த்தா அவங்களே பார்த்து பிரசங்கம் பண்ணு. முதல்ல ஒரு காங்கிரிகேஷனில் டிசைட் பண்ணிக்க யார் யார் நல்லா பார்க்குறான்னு, இங்கே ஒரு ஆள், அங்கே ஒரு ஆள், இங்கே ஒரு ஆள், இங்கே ஒரு ஆள், அப்படியே நாலு இடத்துல நாலு ஆளை பார்த்து அங்கேயே அப்படியே வா அப்படியே பார்த்து பிரசங்கம் பண்ணிட்டே வாங்க. அப்போ எனக்கு தெரியும் யார் கேட்குறதுன்னு. ஒன்றும் விவரம் இல்லாமல் இங்கே பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காதான் நினைக்கக்கூடாது நீங்கள். இதெல்லாம் ஒழுங்காக படிச்சுட்டு முறையாக கற்றுக்கிட்டு தான் வந்திருக்கிறோம். அது அவங்க சொல்கிறாங்க, பிரசங்கம் பண்ணும்போது ஒரே ஆளை பார்த்து பண்ணாத, நாலு பேரை பார்த்து. அப்போ எல்லா இடத்துலையும் ஒரு நாலு பேர் தெரியணும், நல்லா கவனிக்கிற ஆட்கள். அப்படியே வார்த்தை, விசுவாச வார்த்தை அப்படியே அனுப்ப அனுப்ப அப்படியே ஆணு ஏற்றுக்கொள்கிற ஆட்கள் அங்கங்கங்கங்க இருப்பாங்க. நான் வந்த உடனே அதை லொக்கேட் பண்ணுறதா என்னுடைய வேலை. யார் யார் இருக்கிறா, அவர் அங்கே இருக்கார், அந்த அம்மா அங்கே இருக்காங்க, இவங்க இருக்காங்க, சரி அப்படியே ஒரு ரவுண்ட் வரும். அப்படியே ஒரு ஒருத்தரையா பார்த்து பிரசங்கம். ஏன்னா அவங்களுக்குள்ளதான் அது வேலை செய்ய போகுது. சிலர் வந்து குற்றம் கண்டுபிடிக்கணுன்னே வந்து உட்காந்துருப்பாங்க. சிலர் என்ன என்னமோ சொல்கிறாராமே, போய் பார்க்கலாம், டிவியில் பார்த்தேன்.
வித்தியாசமா இருக்காரு இவரு, என்னன்னு பார்த்துட்டு வரலாம். சரி, பார்த்துட்டு போவாங்க அவங்க. என்ன நடக்கும்னு தெரியல அவங்களுக்கு. ஆனா ஏதாவது நடக்கணும் என்றால் எப்படி கேட்கிறோன்றதுல இருக்குது. ஏனென்றால் இங்க வந்து நீங்க வேடிக்கை பார்த்துட்டு போறதுக்காக நான் பிரசங்கம் பண்ணலை, உங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக பிரசங்கம் பண்ணலை. தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் கல்வாரி சிலுவையின் மூலமாக இயேசுவின் மூலமாக உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதை குறித்த நல்ல காரியங்களை நான் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கைக்கேற்ற காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்ப பார்க்கிறாரு, விளங்குது யாருக்கு அது உள்ள ஏறுதுன்னு தெரியுது அவருக்கு, விசுவாசம் வந்ததுன்னு கண்டார். அது மட்டுமல்ல, வெறும் இப்படி மேலாட்டமா பார்க்கறது மட்டும் இல்ல, ஆவியிலேயும் தெரியும். சில நேரத்துல ஆவியில நமக்கு தெரியும் யாருக்குள்ள விசுவாசம் வந்துருச்சுன்னு. எனக்கு அப்படியே நடந்திருக்கு பாருங்க சில நேரங்கள்ல. இங்க ஒரு முறை நான் பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு உள்ள தெரியுது இவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது என்று. அப்படியே எனக்கு அப்படியே தெரியுது. ஒரு ஆளை பார்க்குறேன், அப்படியே பா அதாவது ஆக்சுவலாக பிரசங்கம் பண்ணும்போது இல்லை, பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு என் கண் அப்படியே திறந்து அப்படியே அவங்கள பா அவங்க இருந்தது கூட எனக்கு நான் முதல்ல கவனிக்கல. அப்படியே அவங்கள பார்த்து அந்த குடும்பத்தில் அந்த கணவன் மனைவிக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறதுன்றது அப்படியே தெரியுது. அப்படியே நடந்தது. அது அது ஆவிக்குள்ள பார்க்கறது. ஏன்னா அவங்களுக்குள்ள விசுவாசம் வந்துருச்சு, அவர்களுக்குள்ள விசுவாசம் வந்துருச்சு. அப்புறம் அவங்களே சொல்றாங்க பாருங்க, அன்னைக்கு அவர் அதை பிரசங்கம் பண்ணாரு, அன்னைக்கு தான் எங்களுக்கு அதுக்கு விசுவாசம் வந்தது, அன்னைக்கு தான் இந்த காரியம் நடந்தது, அன்றைக்கு நடந்த காரியத்தினால தான் இன்றைக்கு இப்படி நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்போ ஆவிக்குள்ளேயும் பார்க்கலாம், ஆவிலையும் தெரியுது யார் பார்க்கறா. சிலர் பார்த்து கவனிக்கிறது போல இருக்கும் வெளியே, ஆனா உள்ள அவங்க சாம்பாரை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு தெரியாது பாருங்க. நம்ம வெறும் ம மனுஷிகமா பார்த்தா தெரியாது, நம்ம நல்லா கவனிக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா கண்ணு இங்க பார்க்குது, ஆனா இருதயமெல்லாம் வேற எங்கேயோ இருக்குது. ஆனா விசுவாசம் இந்த ஆளுக்கு வந்து விட்டது. வாழ்நாள் முழுக்க நடக்காதவனுக்குள்ள விசுவாசம் வந்து விட்டது. அது விசுவாசம் வந்து விட்டது கண்டாருன்னு சொல்லும்போது எனக்கு நல்லா விளங்குது எப்படின்னு. தன்னுடைய ஆவியில கண்டிருப்பார், பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், அவன் ஏற்றுக்கொள்கிற விதத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பிரசங்கத்துல ஏதோ அதற்கேற்ற சில காரியங்கள் உள்ள இருந்து கொண்டிருக்கிறது. உடனே பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, நாலாவது ஸ்டெப்புக்கு போயிட்டார் அவர். கேட்டுட்டான், கேட்டு உள்ள நம்பிக்கை வந்துருச்சு, வார்த்தைகள் அவனுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்குள்ள நம்பிக்கையும் வார்த்தையும் மட்டும் வந்தது மட்டுமல்ல, அவனுக்குள்ள நிச்சயம் உறுதி வந்துருச்சு. நிச்சயமா என்னால் முடியும், நிச்சயமா எனக்கு சுகம் உண்டு அப்படின்ற ஒரு உறுதி உள்ள உண்டாயிடுச்சு. அப்ப பவுல் சொல்றாரு, இப்ப ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்க, பேக் பண்ணுப்பா, எந்திரி. நம்பிக்கை வந்த உடனே எந்திரின்னு சொன்னா அவன் அந்த ஸ்டேஜுக்கு ரெடியா இருந்திருக்க மாட்டான். அதனால தான் நம்ம எல்லாரையும் எந்திரி எந்திரின்னு சொல்றது இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க நேரத்தில் தான் எந்திரிக்க முடியும். திடீர் திடீர்னு எந்திரின்னு சொல்றது இல்லை. எந்திரிக்க மாட்டேன்னு சொல்ற ஆளை நம்ம எந்திரிக்க வச்சு போட்டு குலுக்கி பண்றது இல்லை.
எப்படி பண்றோம்? வசனத்தை பிரசங்கிக்க பண்றோம். கேட்கிறான், கேட்க கேட்க அவனுக்குள்ள விசுவாசம் உண்டாகிறது. விசுவாசம் உண்டாக உண்டாக அவனுக்குள்ள நிச்சயம் உண்டாகிறது. நிச்சயம் உண்டான பிறகு அடுத்த ஸ்டெப் என்ன பண்றான்? என்கரேஜ் பண்றான். எந்திரிச்சுடா, செய்ய முடியாத செய், நீ இதுவரை உனக்கு செய்ய முடியாத இப்ப செய், செய்ய முடியும் உன்னால, நான் சொல்றேன் செய்ய முடியும், உனக்குள்ள விசுவாசம் வந்துருச்சுன்னு உடனே அந்த ஒரு சின்ன உந்துதல் இருந்தா போதும், அவன் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சான். அப்படிதான் அங்கே சுகம் வந்தது. இன்றைக்கு அநேகர் ஒருவேளை சுகத்தை நாடி வந்திருக்கலாம். இங்க நான் சொல்லுகிறேன், தெய்வீக சுகம் உங்களுடையது. கர்த்தர் அதை உங்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். சுகத்தை விரும்புகிறீர்களா? அப்ப அந்த சுகத்துக்கேற்ற வார்த்தைகளை கேளுங்கள். சுகத்தை உண்டு பண்ணக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், சுகத்துக்கேற்ற விசுவாசம் உண்டாக வேண்டும். அதற்குரிய வார்த்தைகளை கேளுங்கள், அதை தியானியுங்கள், அந்த வார்த்தைகள் உள்ள செல்லட்டும். விசுவாசம் கேள்வியினால் வரும் இல்லையா? இருக்கீங்களா? விசுவாசம் கேள்வினாலே வரும். கேள்வி தேவனுடைய வார்த்தையினாலே வரும். அவர் பிரசங்கம் பண்ணியிருப்பார், அவரே உன் பரிகாரியாகிய கர்த்தர், உன் அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை விலக்குகிறவர் அப்படின்னு பிரசங்கம் பண்ணியிருப்பார். நிச்சயமா அவருடைய தழும்புகளால் நீ குணமானா என்று பிரசங்கம் பண்ணியிருப்பார். குணமானீர்கள் என்று பேதுரு சொல்றாரு. அவர் கல்வாரி சிலுவையில பாவ சாபங்களை நோய்களை சுமந்து தீர்க்கிறதுக்கு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாலே ஏசாயா சொன்னாரு, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம்னு. காட்சியா பார்த்து சொல்றாரு, வெளிப்பாடா பார்த்து சொல்லுறாரு. அவர் செத்து முடிஞ்சு எல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு பேதுரு சொல்றாரு, அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். முடிஞ்சிருச்சு, அது ஏற்கனவே ஃபினிஷ்ட். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க ஏற்கனவே ஃபினிஷ்ட்னு? எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்ப நான் என்ன பண்ணணும்? நான் வந்து எடுத்துக்கொள்ள வேணும், அவ்வளவுதான். நான் ஆக்ட் பண்ணணும். நான் ஆக்ட் பண்ணும்போது அது என்னுடைய ஆகிவிடுகிறது. விசுவாசம் இப்படிதான் வேலை செய்து பாருங்க. அப்படியே மெல்ல உள்ள வருது, அப்படியே நம்பிக்கையை உண்டு பண்ணுகிறது. அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறோம், உறுதி நிச்சயம் உண்டாகிறது. அப்புறம் கடைசியா வந்து நான் வெறும் ஆக்ட் பண்ண வேண்டியது அவ்வளவுதான், ஒரு அடி எடுத்து வைக்க வேண்டியது அவ்வளவுதான். நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக நியூயார்க் பட்டணத்துல அந்த ஹார்பர்ல கப்பல் வர்ற வர்றதுக்கு உள்ள வர்றது நுழையிறதுக்கு பல வழிகள் உண்டாம் பாருங்க. அதுல ஒரு வழி வந்து அதுக்கு பேரே ஹெல் கேட்டுன்னு வச்சுட்டாங்க, நரக வாசல்னு. ஏன் நரக வாசல்னா, அந்த வழியா வந்தா அந்த தண்ணி கடியில பெரிய பெரிய பாறைகள், அந்த பாறைகள்ல அங்க யாரும் பார்க்க முடியாத அடியில கிடக்குது பாறை. கப்பலை கொஞ்சம் சரியா ஓட்டலைன்னா, சரியா கொண்டு வரலைன்னா, கரெக்டாக கொண்டு வந்து நுழைக்கலைன்னா, அந்த நேரோ வாசல் வழியா கரெக்டாக வரலைன்னா, கொஞ்சம் ஏமாந்தா பெரிய சேதம், ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்கள் அங்கே நஷ்டமாகிறது. இப்படி நிறைய கப்பல்கள் சேதமாகி நஷ்டமாகி கடைசியில் இது குறித்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி பெரிய இன்ஜினியர்லாம் கூப்பிட்டு பெரிய கன்சல்டேஷன்லாம் வச்சு அதுக்கு ஒரு பெரிய சீஃப் இன்ஜினியர், பெரிய அறிவாளி, அந்த ஆள் எல்லாத்தையும் திட்டமிட்டு எப்படி திறமையாக இதெல்லாம் பண்ணிடலாம்னு சொல்லி உள்ளே பூந்து அந்த தண்ணி கீழெல்லாம் ரொம்ப வேலைலாம் செஞ்சு கடைசியாக இதை வந்து அடியில் வந்து வெடி மருந்தெல்லாம் வச்சு தகர்த்தெறியணும், கடலுக்கு அடியில் போய் வெடி மருந்து வச்சு இதெல்லாம் கொஞ்சம் தகர்த்தெறியணும்னு சொல்லி அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் ரொம்ப ஞானமாக பண்ணி எல்லாத்தையும் பண்ணி ஒயரிங் எல்லாம் பண்ணி அவருடைய ஆஃபீஸில் ஒரு பட்டன் அழுத்தினா போதும், இப்போ வெடிக்க போகுது. உலகமே வெடிக்க பார்த்துக்கிட்டு இருக்குது. உலகமே இந்த செய்திக்காக காத்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் என்ன நடக்க போகுதுன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பட்டணத்தில் நிறைய ஜனங்கள்லாம் கூடிட்டாங்களாம், என்னமோ நடக்க போகுது, அடியில் இருக்க பாறையை உடைக்க போகிறாங்களாம். அன்னைக்கு அன்னைக்கு தொழில்நுட்பத்தில் இது பெரிய ஒரு வேலை. அப்போ அன்னைக்கு பார்த்து பாருங்க, அவர் காலைல எத்தனை மணிக்கு பட்டன் அழுத்தணும், அது தகர்த்தெரியப்பட போகிறது. அந்த ஹெல் கேட் வந்து தகர்த்தெரியப்படும், பாதாள வாசல்ன்ற மாதிரி அந்த பாதாளத்தின் வாசல்கள் தகர்த்து எரியப்பட போகிறது. அதுக்காக அவர் வர்றாரு இப்போ பட்டன் அழுத்துறதுக்கு. அன்னைக்கு பார்த்து தன்னுடைய பேத்தியை கூப்பிட்டு வந்தாராம், இத்தனோண்டு பிள்ளைய. அந்த ஆள் பாருங்க, பேத்தியை கூப்பிட்டு வந்து பேத்தியை மடியில் உட்கார வச்சுக்கிட்டு எல்லாம் ரெடியாக பாருப்பா, அழுத்தலாம், என் பேத்தி தான் அழுத்த போறான்றான். என் பேத்தி தான். இந்த பேத்திக்கு இந்த பாதாள வாசல்னா என்னன்னு தெரியாது, இந்த பேத்திக்கு இந்த பாறையினால் ஏற்பட்ட சேதங்களை பற்றி தெரியாது, இந்த பேத்திக்கு இதை எப்படி சரி பண்றதுன்ற வழிமுறை தெரியாது, இந்த பேத்திக்கு இன்ஜினியரிங் நுணுக்கங்கள்லாம் தெரியாது, வெடிமருந்துகளை பற்றி தெரியாது, இதெல்லாம் எப்படி வேலை செய்யுன்றதை பற்றி ஒண்ணுமே தெரியாது. ரொம்ப சின்ன பிள்ளை பாருங்க. ஆனால் பட்டன் அழுத்தினா வேலை செய்யுமா? இவ்வளோ சின்ன பிள்ளை பட்டன் அழுத்தினா வேலை செய்யுமா? ஏன் செய்யும்? எல்லாம் அவங்க தாத்தா செஞ்சு முடிச்சதுனால இவள் அழுத்தினா போதும் வேலை செய்யும். தாத்தா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாருங்க. தாத்தாக்கு தான் ஞானம் தேவை, தாத்தாக்கு தான் அறிவு தேவை, தாத்தாக்கு தான் அவ்வளவு பெரிய ஒரு எல்லாம் விவரம் எல்லாம் தேவை. நான் சொல்லுகிறேன், நம்முடைய தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் தம்முடைய அனந்த ஞானத்தினாலே என்னுடைய பாவத்திலிருந்தும் என்னுடைய சாபத்திலிருந்தும் என்னுடைய நோய்களிலிருந்தும் நான் விடுதலை ஆகும்படியாக எனக்கு ஒரு வழியை கல்வாரி சிலுவையின் மூலமாக ரொம்ப திட்டமிட்டு இந்த இன்ஜினியரிங் அதிசயத்தை அன்றைக்கு அவர்கள் நடத்தினது போல இந்த பிதாவாகிய தேவன் அதை விட கோடிக்கணக்கான மடங்கு பெரிய அதிசயத்தை தேவதூதர்களே இன்றைக்கு மேலிருந்து கீழே உற்று பார்த்து இந்த பிரசங்கத்தை இன்றைக்கு கேட்டு வியக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற அந்த அதிசயத்தை என்னுடைய தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் அன்றைக்கே செய்து முடித்து விட்டார். நோய்கள் தகர்த்தெறியப்பட வேண்டுமா? தரித்திரம் நீங்க வேண்டுமா? பிரச்சனைகள் தீர வேண்டுமா? வெற்றி உண்டாக வேண்டுமா? அதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்து விட்டார். அவர் ஞானம், அவருடைய கிருபை, அவருடைய வல்லமை, அவருடைய மகத்துவம், அவருடைய அறிவு எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டது. என்னுடையது என்ன? என்னுடையது விசுவாசம் மட்டுமே. அதனால்தான் விசுவாசத்தை பற்றி போதித்துட்டு இருக்கிறேன். நான் விசுவாசிக்க வேண்டும். என்ன விசுவாசிக்க வேணும்? இந்த பட்டன் அழுத்தினா அது வெடிக்குங்கிறது அவ்வளவுதான் அது. அப்ப நான் செயல்பட வேண்டும். எப்படி செயல்படணும்? போட்டு அழுத்த வேண்டியதுதான். கரெக்டா அந்த டைமுக்கு அந்த சின்ன புள்ள தாத்தா மடியில வந்துட்டு அழுத்துமானாராம். போட்டுன்னு அழுத்தான். உள்ள இருக்க அந்த பாதாள வாசல்லாம் தகர்க்கப்பட்டு எரியப்பட்டது. நியூஸ் பேப்பர்ல அடுத்த நாள் பெரிய ரிப்போர்ட், ஹெல்ஸ் கேட்டை ஒரு சிறுமி தகர்த்து எரிந்து விட்டாள்.
அவங்க தாத்தா எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும். நான் சொல்லுகிறேன், அதை விட பெருமை கர்த்தருக்கு. நீங்கள் பாதாளத்தின் வாசல்களை தகர்த்தெறிகிறவர்களா இருக்கிறீர்கள்.